الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له. وأشهد أن لا إله إلا الله وأن سيدنا ومولانا محمد أحمد عبده ورسوله. أما بعد، فقد قال الله تعالى في القرآن الكريم: بسم الله الرحمن الرحيم. الذي خلق الموت والحياة ليبلوكم أيكم أحسن عملا والله عزيز غفور. صدق الله العظيم. وقال النبي صلى الله عليه وسلم: إنما الأعمال بالنيات وإنما لكل امرئ ما نوى، فمن كانت هجرته إلى الله ورسوله فهجرته إلى الله ورسوله، ومن كانت هجرته إلى دنيا يصيبها أو امرأة ينكحها فهجرته إلى ما هاجر إليه، أو كما قال صلى الله عليه وسلم. இந்த உலகத்தை படைத்து பரிபாலித்து போஷிக்கக்கூடிய அல்லாஹ்வுக்கே எல்லா புகழும். அல்ஹம்துலில்லாஹ். சலாத்தும் சலாமும் முஹம்மதுல் முஸ்தபா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும் அவர்களுடைய குடும்பத்தார்கள் மீதும் இன்னும் அவர்களுடைய தோழர்கள் மீதும் என்றென்றும் உண்டாவதாக. அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா என்னென்ன விஷயங்களை எடுத்து நடக்குமாறு எங்களுக்கு ஏவிருக்கிறானோ அந்த விஷயங்களை முடியுமான அளவு எடுத்து நடக்கும்படி, என்னென்ன விஷயங்களை அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா விலகி தவிர்த்து நடக்க சொல்லியிருக்கிறானோ அந்த விஷயங்களை முற்றும் முழுதாக முற்றுப்புள்ளி வைத்து தவிர்த்து நடக்கும்படி முதற்கே நடியனுக்கும் அப்பான் உங்களுக்கும் தக்குவாவை கொண்டு வசீஹத்தும் நசீஹத்தும் செய்து கொள்ளும். கண்ணியத்துக்குரிய மேலான பெரியார்களே, சகோதரர்களே, நண்பர்களே, அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அவன்தான் எங்களை படைத்து பரிபாலித்து போஷிச்சு கொண்டிருக்கிறான். இந்த உலகத்தை அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அவன் தனியே நின்று படைச்சான். அவனுக்கு எந்த ஒரு ஷரீக்கும் இருக்க இல்லை. அவருக்கு யா அவனுக்கு யாரும் எது ஹெல்ப் செய்ய இல்லை.
ஊடு கெட்ட போகல நாங்க உதவி செய்யறோமே, இது போல ஹெல்ப் இல்ல, அல்ல ஹெல்பர்ஸ் இல்ல. அவன் தனிய அவன் தனிப்பட்ட கொதுரத்துல இந்த உலகத்தை படைச்சான். மேலானவர்களே, சும்மா இல்ல. எந்த ஒன்றை பார்த்து இதுக்கு முன்னால் இப்படி ஒன்று இருந்துச்சு அதை பார்த்து படைப்போம், இல்ல இல்ல, அவன் தனிப்பட்ட இல்ம்ல, அவன் தனிப்பட்ட அறிவுல, அவன குதிரத்தால் இந்த உலகத்தை படைச்சிக்கிறான். மேலான பெரியார்களே, அவன குதிரத்தால் இந்த உலகத்தை படைச்சதுக்கு பின்னால அல்லாஹ் மனிதர்களை உருவாக்கி அந்த ஆதம் அலைஹிஸ்ஸலாத் அல்லாஹ் படைச்சா. அவர்களுக்கு ஜோடியாக ஹவ்வா அலைஹிஸ்ஸலாத்தை படைச்சா. அவங்க ரெண்டு பேருக்கும் ரெண்டு ஆண் குழந்தை ரெண்டு பெண் குழந்தை அல்லாஹ் கொடுத்தா. இதே இந்த தர்த்தீப் அல்லாஹ் உண்டாக்கினான் என்றா கியாமத் நாள் வரையில இதே தான் தர்த்தீப், இதுதான் தர்த்தீப். இதே போல இன்னொரு தர்த்தீபையும் அல்லாஹ் வச்சிருக்கிறார். இவங்களை உண்டாக்கி அல்லாஹ் சோதனைகளையும் உண்டாக்கி தான் வச்சார், சோதனைகளையும் உண்டாக்கி தான் வச்சார். எனவே மேலான பெரியார்களே, சகோதரர்களே, எங்களுக்கும் அல்லாஹ் முழு வாழ்க்கையில முழு வாழ்க்கையிலையும் அல்லாஹ் சோதனைகளை வச்சு தான் இருக்கிறார், முடிவு செஞ்சுதான் இருக்கிறார். ஒன்று எங்கட கஷ்டங்கள், பிரச்சனைகள், துன்பங்கள், நோய் நொடிகள், மனைவி புள்ள குட்டிகளால, சமூகத்தால, இப்படி ஒரு வகையான சோதனை இருக்கு. இன்னொன்று இருக்குது, அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அவனுடைய கட்டளைகளை அவன் என்னத்தை எடுத்து நடக்க சொல்லுகிறானோ அதை எடுத்து நடக்கிறது இது எங்கட வாழ்க்கையில இதுவும் சோதனை தான், இதுவும் சோதனை தான். இதே போல என்னென்ன அல்லாஹ் தவிர்க்க சொல்லுகிறானோ இது உங்களுக்கு சரி வராது, இது நாங்க எடுத்தோம் என்றா எங்கட வாழ்க்கைக்கு நஞ்சி, அப்படியாப்பட்ட விஷயங்களை தவிர்ந்து கொள்றதையும் அல்லாஹ் சோதனையா தான் ஆக்கி வச்சுக்கிறார், சோதனையா தான் ஆக்கி வச்சு. இத போல இப்படி சோதனையான கட்டங்கள் அல்லாஹ் ஒரு மனிதன் பிறப்பிலிருந்து இறப்பு வரையில அல்லாஹ் ஒவ்வொரு கட்டத்தையும் உருவாக்கியது இருப்பார். ஒரு கட்டம் சோதனை. அப்போ ஒரு மனிதன் இந்த கட்டங்கள்ல இவரு சபர் செய்யறார், சபர் இவர் சபர் செஞ்சு இவர் அந்த ரப்ப அல்லாஹ் அவன் பொருத்தத்தை மாத்திரம் நாடி அவனை திருப்திப்படுத்துறார். அப்படி திருப்திப்படுத்தி இந்த உலகத்தொட்டும் அவர் பிரிஞ்சார் என்றா அவர் அடைய வேண்டியதை அடைவார்.
இதை தான் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, மா யஸாலுல் பலாஉல் முஃமின் வல் முஃமினா. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, ஒரு நல்ல மனிதர், முஃமினான ஆண் பெண், முஃமினானவர்கள், நல்ல மனிதர்கள் அல்லாஹ் சோதனைகளை உருவாக்குவார். ஒன்று சொன்னாங்க, மின் நஃப்சி, அவரோட உடல் ரீதியான சோதனை அல்லாஹ் உருவாக்குவார். வ வலதிஹி, அவரோட புள்ள குட்டிகளை கொண்டு சோதனை உருவாக்குவார். வ மாலிஹி, அவரோட சொத்து செல்வங்கள்ல அவர் அல்லாஹ் சோதனையை உருவாக்குவார். சொல்லிட்டு சொன்னாங்க நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். எது வர சோதனை தெரியுமா? ஹத்தா யல்கல்லாஹ தஆலா வமா அலைஹி ஹதீஹா. நபி சொன்னாங்க, மௌத்து வரையில அவர் அல்லாஹ்வை சந்திக்கும் வரையில் அவருக்கு சோதனை இருந்து கொண்டே இருக்கும் என்பதாக சொன்னாங்க. இருந்து கொண்டே இன்னமும். ஆனா ஒரு சந்தோஷமான விஷயம் ஒன்று சொன்னாங்க, வமா அலைஹி ஹதீஹா. அவங்க சொன்னாங்க நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், ஆனா இவர் அல்லாஹ்வை சந்திக்கக்கூடிய நேரத்துல அவர் எந்த ஒரு பாவமும் இல்லாம எல்லாம் மன்னிக்கப்பட்ட நிலைமையில சந்திப்பார். சுப்ஹானல்லாஹ். இல்ல எவ்வளவு இறக்கம் மேலான. அப்ப மேலான பெரியார்களே, சகோதரர்களே, அப்ப அல்லாஹ் இந்த சோதனைகளை, இந்த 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 எங்களை எங்களுக்கு தந்த இந்த காலத்தை, இந்த நேரங்களை, எங்களுக்கு தந்த சொத்து செல்வங்களை, சொத்து செல்வம் என்றா நாங்க யோசிச்சு கொண்டு இப்ப நாங்க கூலி வீட்டுல தான் நீக்கிறோம், எங்களுக்கு இவ்வளவு தான் சம்பாத்தியம், அதுவும் அல்லாஹ் தந்த சொத்து தான், அது அல்லாஹ் தந்த சொத்து தான். பெரிய மாடா மாடிகளுக்கு மாடிகளை மூணு நாலு தட்டு அடிச்சு ஈக்க தேவை இல்லை, அதுவும் சொத்து தான், அதுவும் சொத்து தான். அப்ப இந்த விடயங்களை எங்கட உமா வாப்பா, எங்கட மனைவி, புள்ள குட்டி, இவங்க எல்லாத்தையும் தந்திக்கிறது இவங்களை வச்சு ரப்ப சந்தோஷப்படுத்தணும் மேலானவர்களே. இவைகளை வச்சுக்கொண்டு நாங்க அல்லாஹ்வை சந்தோஷப்படுத்தணும். இவங்களை தந்திக்கிறது இவங்களை வச்சு துன்யாவை சம்பாரிச்சு கொட்ட இல்ல, அவங்கள துன்யாவின் பக்கம் அனுப்ப இல்ல, அவங்கள வச்சு எங்களோட ஆகிரத்தை தயாரிப்பு செய்யணும். ஆகிரத்தை தயாரிப்பு செய்யணும். இதுக்குதான் தரப்படும். இல்லைண்டா என்ன நடக்கும் என்றா அல்லாஹ் குர்ஆன்ல சொல்றான், இவர் வருவாரு, இப்ப எல்லாம் இவர் இவர் கொடுத்த டைம், இவர் கொடுத்த பணம் காசுகளை இவர் அல்லாட இவர் அல்லாஹ்வுக்கு பொருத்தமான நிலைமையில செலவழிக்க இல்ல, குடும்பங்களை பார்க்க இல்ல, இவர் வந்து கியாமத் நாள்ல மாட்டி விட்டுருவார். அல்லாஹ் குர்ஆன்ல சொல்றான், யவத்துல் முஜ்ரிமு லவ் யஃப்ததி மின் அஸாபி யௌமைதின் பிபனி வஸாஹிபதிஹி வஅஹீஹி வஃபஸீலதிஹி அல்லதி துவி வமன் ஃபில் அர்தி ஜமீஆ சும்ம யுன்ஜி கல்லா. அல்லாஹ் குர்ஆன்ல சொல்றான், என்ன நடக்கும் தெரியுமா? எல்லாத்தையும் மாற்றமான முறையில துன்யால செலவழிச்சிட்டு வந்து அல்லாட முன்னுக்கு என்ன தெரியுமா சொல்லுவாரு? மாட்டிப்பட்டதுக்கு போறோம், யா அல்லாஹ், என் மனைவி பிள்ளை குட்டிகளை நீ வச்சுக்கொண்டு, வசாஹிபதிஹி வாஹி, என் சகோதரர்களை நீ வச்சுக்கொண்டு, வஃபஸீலதிஹி அல்லதி துவி, என் குடும்பத்துல நெருக்கமானவங்க இருந்தாங்களே இவங்களையும் நீ வச்சுக்கொண்டு, வமன் ஃபில் அர்தி ஜமீஆ, இல்ல இல்ல யா அல்லாஹ், முழு உலக மக்களையும் நீ வச்சுக்கொண்டு இந்த நரகத்திலிருந்து என்னைய பாதுகாத்துடியா அல்லாஹ். சும்மையுஞ்சி இவர் கேட்பார், எப்படி எப்படி அல்லாஹ் என்ன தெரியுமா சொல்லுவார்? கல்லா, ஒரு நாளும் நடக்காது, ஒரு நாளும் நடக்காது. உங்களுக்கு தந்த சொத்து செல்வங்கள், உங்களுக்கு தந்த டைம், உங்களுக்கு தந்த குடும்பம் இப்ப உங்களை விட்டு இல்ல. அது உங்களுக்கு தந்தது எங்களை சம்பாதிக்க, ஆகிரத்தை சம்பாதிக்க, ஆகிரத்தை தயாரிக்க நீங்க மண்ணாக்கிட்டீங்க. கல்லா, அல்லாஹ் மூஞ்சி கடிச்சா அப்படியே சொல்லிடுவார், ஒரு நாளும் நடக்காது, ஒரு நாள். அப்ப இவைகள் எல்லாம் சோதனைகள் மேலானவர்களே. இவங்களை பதாபிச்சு கொண்டு நாங்க ஈக்கிறதுக்கு அல்லாஹ் இவங்களை தர இல்ல. எங்கட மைண்ட் செட்டுகளை மாத்தணும், எல்லாம் மாத்தணும். முழு அஸ்பாபுட முழு முழு சபபுகளோட நம்பிக்கை தான் எங்கட உள்ளத்துல இருக்கு மேலானவர்களே. இல்ல இல்ல, இதெல்லாம் தந்தது அந்த முசப்பிப, அந்த ரப்ப அல்லாஹுவ, இதை உருவாக்கினவனை சந்தோஷப்படுத்த, இதை உருவாக்கினவனை சந்தோஷப்படுத்த, வேற எதுக்கும் தர. நாங்க தெளிவாக விளங்கணும், தெளிவாக விளங்கணும் மேலானவர்களே. ஆகிரம் இது ஆகிரம், அது அது கண்ணுக்கு மறைஞ்சிட்டாய், அது மறைக்கப்பட்டுதாய். அல்லாஹ் அப்படித்தான் வச்சுக்கிறான். சொர்க்கத்தை மறைச்சு வச்சுக்கிறான், நரகத்தை மறைச்சு வச்சுக்கிறான், சொர்க்கத்துடைய இன்பங்களை மறைச்சு வச்சுக்கிறான், நரகத்துடைய துன்பங்களை மறைச்சு வச்சுக்கிறான். நன்மைகள் அல்லாஹ் கண்ணுக்கு காட்டாம அல்லாஹ் மறைச்சுதான் வச்சுக்கிறான், மறைச்சு வச்சுக்கிறான்.
அதனுடைய கூலிகளை அல்லாஹ்வோட வாதா வகைதுகளை எல்லாம் அல்லாஹ் மறைச்சு தான் வச்சுக்கிறேன். எங்களுக்கு விளங்குது இல்லே, அப்படித்தானே? எங்களுக்கு கண்ணுக்கு விளங்குது இல்லையே மேலானவர்கள். அல்லாஹ் அப்படித்தான் வச்சுக்கிறேன். ஏன்னா அதோட கூலிகள் பிரம்மாண்டம், அதோட கூலிகள் பிரம்மாண்டம், அது லேசிப்பட்ட கூலிகள் இல்ல. அவ மறைச்சுதான் நீ மறைஞ்சிதான் நீ அதெல்லாம் இல்லேண்டா எங்களுக்கு மார்க்கத்தில் சொல்லப்பட்டு இது தொழுகைய தொழுகை இவரு இவர் பள்ளியில வந்து ஐவேல தொழுகையில தொழுந்தா ரிஸ்குடைய ரிஸ்குடைய விசாலத்தை அல்லாஹ் உண்டாக்குவான் என்பதா. ரிஸ்குல விசாலம் உண்டாகும், ரிஸ்குல பரக்கத் உண்டாகும். இப்ப நாங்கெல்லாம் தொழுகிறோம், மஸ்ஜிதுக்கு வந்து தொழுந்த உடனே சலாம் கொடுத்தோடனே எங்களுக்கு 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 மடியில வந்து அஞ்சாயிரம் ரூபாய் கட்ட அந்த மஞ்சத்தால் ஒரு கட்டன் வந்து எங்களை புழுவுதா? அப்படி இல்லையே மேலானவர்களே, அப்படி புழுறது அப்படி ஒண்ணும் இல்லை. இல்லாட்டி பள்ளியிலேருந்து போக்கல, தொழுது முடிஞ்சு போக்கல ஒவ்வொருத்தருக்கும் அந்த அஞ்சாயிரம் ரூபாய் கட்ட கொடுக்குறாங்களா? அப்படி ஒண்ணு இல்லை. ஆனா வாக்களிக்கப்பட்டு இது அதெல்லாம் மறைச்சிட்டான் வச்சுக்கிறார், அதெல்லாம் மறைச்சிட்டான் வச்சுக்கிறார். அது நிச்சயமாக கிடைக்கும். ஏன் மறைச்சிக்கிறான் என்றா அதை வச்சு நாங்க ஈமான் கொள்வோம், ஈமான் கொள்வோம். ஈமான் இருக்கிறவருக்கு தான் இது விளங்கும், ஈமான் இருக்கிறவருக்கு தான் இது படும். மேலானவர்களே, ஈமான் இல்லாதவருக்கு விளங்காது, ஈமான் இல்லாத விளங்காது. உதாரணத்துக்கு ஜகாத் எடுங்களே, ஜகாத்த ஜகாத் எடுங்களே, ஜகாத்தை அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா கொடுக்க சொல்லுகிறான். இப்ப ஈமான் இல்லாதவர் ஜகாத் கொடுக்க மாட்டாரு, ஈமான்ல பலகீனமானவர் ஜகாத் கொடுக்க மாட்டாரு, ஈமான் இல்லாதவர் சதகா கொடுக்க மாட்டாரு, ஈமான்ல பலகீனம் உண்டான சதகா கொடுக்க மாட்டாரு, ஈமான் இல்லாதவர் குடும்பத்துக்கு செலவழிக்க மாட்டாரு, ஈமான் இல்லாதவர் அவங்களோட பிள்ளை குட்டிகள் குடும்பங்களுக்கு நல்ல விஷயங்களுக்கு நல்ல காரியங்களுக்கு செலவழிக்க மாட்டாரு. ஏன்னா படாத அவருக்கு என்னத்த குர்ஆன் ஹதீஸ கரைச்சி காதுல ஊத்தினாலும் அவருக்கு படாது. என்ன ஈமான், ஈமான்ல பலகீனம். இது என்ன சொந்த கருத்து இல்ல, இதெல்லாம் அல்லாஹ் குர்ஆன்ல சொல்றான். அலிஃப் லாம் மீம் தாலிகல் கிதாபு லா ரைப ஃபீ ஹுதல் லில் முத்தகீன். ஈமான் உள்ளவனுக்கு தான் இந்த குர்ஆன் ஹதீஸ் நேர்வழி காட்டும், முத்தகீகளுக்கு தான் இந்த குர்ஆன் ஹதீஸ் நேர்வழி காட்டும். இல்லைண்டா வழிகேடு தான். ஈமான் உள்ளவனுக்கு தான் படும். ஈமான் உள்ளவர் ஈமான் உள்ளவர் செலவழிப்பார். அப்படித்தானே ஜகாத் கொடுக்க போகல, சதகாக்கள் கொடுக்க போகல, குறையிறமாய் தான் விளங்கும், குறையிறமாய் தான் விளங்கும்.
ஆனா அல்லாஹ் சொல்றான் என்ன தெரியுமா? யம்ஹகுல்லாஹு ரிபா வ யுர்பி ஸதகாத். அல்லாஹ் சொல்றான், நாங்க வட்டிய அழிக்கோம், அழிப்போம் வட்டியை. வ யுர்பி ஸதகாத், சதகாக்களை, தான தர்மங்களை, நல்ல காரியங்களுக்கு செலவழிக்கிற விஷயங்களை நாங்க வளர்ப்போம் என்பதாக அல்லாஹ் சொல்றான். அல்லாஹ் வளர்ப்பான். சுப்ஹானல்லாஹ். இது அல்லாஹ் மறைச்சு தான் வச்சுக்கிறார். இது ஈமான் உள்ளவருக்கு படும். ஈமான் இல்லைன்னா படாது வேளாண். ஈமான் இல்லை படாது. இப்ப கண்ணியமான மேலான பெரியார்களே, சகோதரர்களே, இப்ப சதக்கா என்றது சும்மா லேசிப்பட்ட விஷயம் ஒன்று இல்ல. சதக்கா என்று சொல்றது கதாண்டிக்கு கதிரொண்டி. இந்த கதா கதிரிக்குதே, இந்த கதாவ கதாவ சதக்காவால மாத்திடும், சதக்காவால மாத்திடும். சும்மா இல்ல, சதக்காவால மாத்தி. எங்கட கதாவை வேற எதால மாத்தேலும், ஆயிரம் ரக்காத் தொழுது மாத்தேலும், சதக்காவால கதாவை மாத்தேலும். கடைசி தருணத்துல இவர் அல்லாட்ட டைம் கேட்பார். டைம் முடிஞ்சு இவர்ட்ட அல்லாஹ் எடுத்துடுவார். இவர் அல்லாட்ட டைம் கேட்பார். என்னத்துக்கு தெரியுமா? அல்லாஹ் குர்ஆன்ல சொல்றார், யா அல்லாஹ் நான் ஆயிரம் ரக்காத் தொழுதுட்டு வாரேன். இல்ல இல்ல, அல்லாஹ் அப்படி சொல்ல இல்ல. நான் ஹஜ் செஞ்சுட்டு வாரேன். இல்ல இல்ல. நோம்பு புடிச்சிட்டு வாரேன். இல்ல. வருஷம் முழுக்க நோம்பு புடிச்சு இல்ல இல்ல. அல்லாஹ் குர்ஆன்ல எந்த மாதிரி சொல்றார்? ஃபஸத்தக். அல்லாஹ் சொல்ற, யா அல்லாஹ் நான் சதக்கா கொடுத்துட்டு வாரேன் யா அல்லாஹ், எனக்கு கொஞ்ச நேரம் இந்த துன்யால அவகாசம் தா. சுப்ஹானல்லாஹ். சதகாவுடைய பொறுமதி, சதகாவுடைய பொறுமதி. சதகத்து சிர் துத்ஃபியு கலப ரப்பி. அல்லாஹ்வோட கோபத்தை தணிக்குமாம் சதகா. பிரச்சனைகளை அழிச்சு போடும், பிரச்சனைகளை இல்லாமாக்கி போடும். பிரச்சனை வந்ததும் வர வராதது போல இருக்கு. பிரச்சனை ஒன்று இருந்துச்சா விளங்காது. எங்கட நோய்களை இன்னைக்கு நாங்க ஆயிரக்கணக்கான சல்லிகளை கொடுத்து செலவழிக்கிறோமே, நாங்க மறந்தெடுக்கிறது. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, நீங்க நோய்க்கு சதக்காவை கொண்டு மருந்து செய்யுங்க. இன்றைக்கு ஆயிரம் ரூபாய் நாங்க மருந்துக்கு செலவழிக்கிறோம், இருநூறு ரூபாய் தான் சதக்கா போகும். படுமா? அல்ல அல்லாஹ் தொடுமா இந்த சதக்கா? இல்ல வேளாண் தொடாது. சதக்கா அல்லாஹ்வை தொடுற சதக்கா எப்படி தெரியுமா இருக்கும்? இப்ப எடுத்து குடுக்க போகல மனசு சொல்லும், அடி இவ்வளவு குடுக்கணுமா, நான் இவ்வளவு இவ்வளவு ஒரு கூட சதக்கா நான் குடுக்கணுமா, மனசு கஷ்டப்படும், நஃப்ஸ அலட்டும்.
இல்ல, இப்ப கொடுங்க. இந்த சதக்கா அல்லாஹ்வை பிஞ்ச் பண்ணும். இது அல்லாஹ்வை தொடும், இது அல்லாஹ்வை தொடும். ஒரு லட்சம் ஈந்தா எங்கட தேவை போக அறுபதாயிரம் இருபதாயிரம் சதக்கா கொடுப்போமா? சரி, குறைஞ்ச ஐம்பதாயிரம் பத்தாயிரம் கொடுப்போமே. சதக்கா தான் நன்மை கிடைக்கும் தான். இப்படி இல்லே மேலானவர்களே, இன்ஜினுக்கு எவ்வளவு ஆயில் தேவையோ அதை போல ஊத்தோம். ஒரு சொட்டை ஊத்தி பழைய ஆயில ஊத்தினா வண்டி ஓடுமா? ஓடும், கொஞ்ச நேரத்தில் நின்றுடும். அதுக்கப்புறம் இன்ஜினை தான் மாத்த வரும். இப்படியே ஓட்டி ஓட்டி இருந்தா அப்படி இல்லை மேலானவர். அப்ப சாதாரண துன்யாவுடைய விடயங்களுக்கே இப்படி என்றா மௌத்துக்கு பின்னால் உள்ள வாழ்க்கைங்கிற வாழ்க்கை அவ்வளவு வாழ்க்கை. ஏனென்றா ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, ஈமானும் ஈமானும் கஞ்சத்தனமும் ஒன்று சேரலா, ஒன்று சேராது. ஈமான் அது உள்ளத்துல இருக்கிற விஷயம் உண்டே, அதுள்ளுக்கு கஞ்சத்தனம் வரையலா. ஈமானீந்தா கஞ்சத்தனம் ஈக்காது, கஞ்சத்தனம் ஈந்தா ஈமான் ஈக்காது. அது ரெண்டும் ஒன்று சேரலா, அது ரெண்டும் ஒன்று சேர. அதனால மேலான பெரியார்களே, சகோதரர்களே, எவ்வளவு காலம் இது துன்யால வாழ போறோமோ தெரியா. இவ்வளவு காலம் வாழ்ந்துட்டோம், இதுக்கு பின்னால எத்தனை அவர், எத்தனை நாட்கள், எத்தனை நிமிடங்கள் எங்களுக்கு தெரியா. ஏன்னா துன்யாட துன்யாக்கு மேல வாழ்ற காலம் கொஞ்சம் தான். ஹஸரத் ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா இருபத்தெட்டு வருஷம் தான் துன்யாக்கு மேல வாழ்ந்தா. கிட்டத்தட்ட ஆயிரத்தி நானூறு வருஷத்துக்கு மேல இப்ப துன்யாக்கு பூமிக்கு கீழே இப்ப வாழ்ந்து கொண்டிருக்கிறார். அதனால இருக்கக்கூடிய காலம் கொஞ்சம், இருக்கக்கூடிய காலம் எவ்வளவு காலம் என்று எங்களுக்கும் எனக்கும் உங்களுக்கும் எழுதி தந்தில்ல. அதனால நானும் நீங்களும் நாங்களும் எங்களோட குடும்பங்களும் அல்லாஹுவ அந்த ரப்ப சந்தோஷப்படுத்தி போயிட்டோம் என்றா, அந்த ரப்ப அல்லாஹுவ சந்தோஷப்படுத்திட்டோம் என்றா வெற்றியே வெற்றி தான் மேல. சந்தோஷமா வாழ, சந்தோஷமா வாழ. ஏண்டா இது ஒரு துன்யா, இந்த துன்யாவை அல்லாஹ் போலி, இது போலி துன்யா என்பதாக அல்லாஹ் சொல்றான். இது போலியானது, இது அற்பமானது, இது நிரந்தரம் இல்ல, இது நிரந்தரம் இல்ல. அப்ப இருக்கக்கூடிய எங்கட சொத்து செல்வங்கள் எங்களுக்கு ஈக்கிற, எங்களுக்கு ஆயிரம் ரூபாய் என்றா ஒரு நூறு ரூபாய் சரி சதக்கா செய்யலாமா மேலானவர் இருந்தா?
எவ்வளவு வேலைகள் செய்ய இருக்கி, எவ்வளவு விடயங்கள் இருக்குது மேலானவர்களே. இன்றைக்கு மக்கள் வெளியே போயிட்டு பார்த்தா விளங்கும் எவ்வளவு தேவை இருக்கு என்பதா. நானும் நீங்களும் இன்றைக்கு சம்பாரிச்சு சம்பாரிச்சு கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. இன்றைக்கு என்ன முழு சம்பாத்தியத்துல நான் பிளான் பண்ணி வச்சுக்கிறேன்னா ஒவ்வொரு மாசமும் இத்தனை அமௌண்ட் சதக்காக்கு போய்த்துருவோம். அப்படி ஒரு பிளான், இத்தனை அமௌண்ட் சதக்கத்துல் ஜாரியா உண்டு நாங்க செஞ்சு கொண்டிருக்கிறோமா? இல்லாட்டி யாருடையாவது ஒவ்வொரு மாசமும் நான் ஏண்ட சம்பளத்துல ஒரு ஒத்தருக்கு ஒத்தருக்கு ஒரு தொழில் வாய்ப்பு உருவாக்குறதுக்குரிய ஒரு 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 நிலைமையை உண்டாக்கி கொடுக்கிற மாதிரி இருக்குதா? இதுகள் தான் வரும் மேலானவர்களே. எவ்வளவு தேவை இருக்குது தெரியுமா? இன்னைக்கு பார்த்தா தான் விளங்கும் போயிட்டு ஒவ்வொரு பள்ளிகள்ல உருவாக்கணும். எங்கேயும் போக தேவையில்லை. இந்த மெகட குலன்னா உள்ளுக்கே இருக்கிறாங்க. ஒவ்வொரு பள்ளியிலையும் நான் என்ன சொல்றேன், ஒவ்வொரு ஒவ்வொரு பள்ளியில இருக்கிற முக்கியஸ்தர்களும் அந்த பள்ளியில இருக்கிற செல்வந்தர்கள் ஜக்காத் கடமையானவர்களை புடிச்சி யாருக்கெல்லாம் ஜக்காத் பேத்து சேரணுமோ இத கூடிய ஏற்பாடு ஒவ்வொரு பள்ளியிலும் செய்யும். ஒவ்வொரு பள்ளியிலும் செய்யும். இந்த அவ்வளவு தேவையோடு இருக்கிறாங்க மக்கள். மூஞ்ச மூடிக்கொண்டு பாவத்துக்கு போறாங்க மேலானவர்களே. வெளியே இல்லை, இது கட்டுக்கதைகளை சொல்லல்ல, சம்பந்தப்பட்ட விஷயங்கள் எங்களோட சொல்லுவோம். எவ்வளவு தெரியும், என்னைய விட உங்களுக்கு தெரியும். ஐக்கி அப்படி இருக்கி நிலைமை. அன்றைக்கு வந்து அவங்க கேக்குறாங்க, எங்களுக்கு யாரும் உதவி செய்யறதுக்கு இல்லையா? இப்படி இப்படி நாங்க இந்த இதை விட்டா, இந்த நிலைமைய விட்டா நான் ஹராத்துக்கு தான் போகணும், ஹராத்துக்கு தான் போகணும். குடும்பமேக்கி, ஹஸ்பண்டேக்கி, புள்ள குட்டிக்கு, பிள்ளைகள் சின்னது, நான் ஹராத்துக்கு போவ அனுமதிக்குதான்னு எங்கட வீட்டாள்கள் கிட்ட கேட்டு அனுப்புறாங்க. எப்படி இன்றைக்கு இவங்களோட தேவைகளை பூர்த்தி செய்யறது யாரு மேலானவர்கள்? நாங்க நாங்களே சம்பாதிச்சு நாங்க நாங்களே திண்டு கொண்டா இன்றைக்கு இன்றைக்கு இஸ்லாத்துக்கு வந்த மக்கள் எத்தனையோ பேர் இருக்கிறாங்க, அவங்களுக்கு உதவி செய்ய இல்லாம அவங்க அவங்க இஸ்லாத்தொட்டும் பேத்து கொண்டு இருக்கிறாங்க இன்றைக்கு. ஏண்டா அவங்கள கவனிக்க இல்லை நாங்க. இன்றைக்கு அவங்களுக்கு படிச்சு கொடுக்க அப்படி ஒரு ஒவ்வொரு பள்ளியிலும் இருக்குதா? இன்னைக்கு யாராவது இஸ்லாத்தை பத்தி வந்து கேட்டா சொல்றதுக்கு ஒரு அமைப்பு செஞ்சு இல்லையே மேலானவர்கள். இப்ப எவ்வளவு வேலைக்கு செய்ய நானும் நீங்களும் இன்றைக்கு நாங்க எங்க ஓடிக்கொண்டிருக்கிறோம் மேலான? எங்கள்ட்ட ஃபிக்ர்ல என்ன இருக்குது இன்றைக்கு?
திண்டு குடிச்சு சந்தோஷமா இருந்துட்டு போ வந்த வாழ்க்கை இல்ல. இதை தான் ஆரம்பத்துல சொன்னேன், இதை தான் சொன்ன மேலானவர்களே, எங்கட சொத்து செல்வங்கள், எங்கட நேர காலங்கள், இதெல்லாம் அமானிதம், இதெல்லாம் அவனுக்கு செலவழிக்கணும். அதான் அல்லாஹ் குர்ஆன்ல சொல்றான், இன்னல்லாஹ அஷ்தரா இன்னல்லாஹ அஷ்தரா மின் மினல் முஃமினீன. அல்லாஹ் சொல்றான், முஃமின்கள்ட்ட இருந்து நாங்க அன்ஃபுஸஹும் வ அம்வாலஹும் பிஅன்ன லஹுமுல் ஜன்னah. அல்லாஹ் குர்ஆன்ல சொல்றான், இவங்கட இவங்கள இவங்களையும் உங்களையும் உங்களோட சொத்து செல்வங்களையும் சொர்க்கத்துக்கு பகரமாக நாங்க வாங்கிட்டோம் என்பதாக அல்லாஹ் சொல்றான். நான் வாங்கிட்டோம், அல்லாஹ் வாங்கிட்டான் நமக்கு. அப்ப இது எங்கட இல்ல, இது அல்லாஹ்வுடையது. அப்ப அவன் எதிர்பார்க்கிறது நாங்க இதை அவனுக்கு செலவழிக்கிறோம். எனவே மேலான பெரியார்களே, சகோதரர்களே, ஈக்க போற காலம் எவ்வளோ தெரியா, வாழ போறோம் எவ்வளோ காலங்களோ, எவ்வளோ நேரங்களோ, எவ்வளோ நிமிடங்களோ, எத்தனை நொடியோ தெரியா. நானும் நீங்களும் அல்லாஹுவை சந்தோஷப்படுத்திட்டு போவோம், அல்லாஹ் சந்தோஷப்படுத்திட்டு போவோம். மௌத்துக்கு பின்னால் எங்களுக்கு வாரமா ஏதாவது செஞ்சுட்டு போவோம். இதை அடிப்படையா வச்சு உங்களோட பள்ளியில இந்த மஸ்ஜித்ல ஜனாசா கமிட்டி ஒன்று உருவாக்கி வச்சுக்கிறார். இப்ப இந்த ஜனாசா கமிட்டி இயங்கக்கூடிய ஒரு அளவுக்கு ஒரு போதுமான அளவு இருக்குது. எல்லாம் என்ன தொண்டா ஒரு ஓபியோடு உருவாக்கினாலும் அதுக்கும் அடிப்படை என்ன, முதல் தான் தேவை. அப்பதான் வேலைகள் செய்யணும். அப்படித்தானே? ஒரு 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 ஃபவுண்டேஷன் ஒன்று உண்டாக்கினு வைங்களே, அதுக்கு ஒரு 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 அந்த ஃபவுண்டேஷனுக்கு அடிப்படையே முதல் கேபிட்டல் ஒன்று தேவை மேலானவர்கள். அப்ப அந்த ஒவ்வொரு தாக்கத்துக்கு ஏற்றவங்க வந்து உதவி செஞ்சு கொண்டிருக்கிறார். நானும் நீங்களும் ஒவ்வொருத்தரும் பங்காளி ஆகணும். இது ஒவ்வொருத்தரும் பங்காளி ஆகணும். அப்ப இன்றையத்துட ஜும்மாவுடைய வசூல அந்த ஜனாசா கமிட்டிக்கு அவங்க அவங்க அத அத அவங்களுக்கு அந்த சதக்காவாக ஆக்குறாங்க. இது வெறும் ஜனாசா கமிட்டிக்கு மட்டும் இல்ல, பொதுவாக நாங்க உதவி செய்யணும், பொதுவாக செலவழிக்க ஆரம்பிக்கணும், பொதுவாக மஸ்ஜித்களோட தேவைகளை தேடி தேடி பெய்து கேட்கணும். இப்படி ஜும்மால அறிவிக்கிறல்ல, அது முறையும் இல்ல மேலானவர்களே. எங்கட இஸ்லாத்து அது முறை இல்ல. நாங்க தேடி பேத்து கொடுக்கணும் ஜக்காத்த. ஒவ்வொரு மஹல்லாலையும் ஜக்காத் கமிட்டி உண்டாக்கி ஜக்காத் கடமையானவங்களை பைத்து புடிச்சு கொடுக்கிறது முறை இல்ல. நான் ஜக்காத் கடமையா எனக்கென்று பார்த்து நாங்க நாங்க தேடி போய்த்து மஹல்லால கொடுக்கணும் ஜக்காத். இல்லாட்டி கியாமத் நாள்ல மாட்டி அமானிதம் மேலான.
எனவே கண்ணியத்துக்குரிய மேலான பெரியார்களே, சகோதரர்களே, எங்கட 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 நேரங்கள், காலங்கள், சொத்து செல்வங்கள், எங்கட குடும்பங்கள், இது எல்லாத்தையும் ரப்ப அல்லாஹ் அவன் பொருத்தத்துக்காக வேண்டி செலவழிப்போம், அவன் பொருத்தத்துக்காக வேண்டி வாழுவோம், அவங்களை அதே போல அவனோட தொடர்பாக்குற வேலைகளை வழிகளை செய்வோம். அல்லாஹ் அப்படியாப்பட்ட நிலைமைகளை, அப்படியாப்பட்ட வசதி வாய்ப்புகளை அல்லாஹ் எனக்கும் உங்களுக்கும் முழு உம்மத்துக்கும் அல்லாஹ் உருவாக்குவானாக. அல்லாஹ் எங்கட பாவங்களை மன்னிச்சுக்கோயா அல்லாஹ். யா அல்லாஹ் எங்கட பாவங்களை மன்னித்து மறைச்சிரியா அல்லாஹ். அல்லாஹ் கியாமத்துடைய நாள்ல யா அல்லாஹ் எங்களை குற்றம் பிடிச்சிடாதயா அல்லாஹ். யா அல்லாஹ் எங்கட சொத்து செல்வங்களை யா அல்லாஹ் உனக்காக நீ செலவழிக்க யா அல்லாஹ் நீ தௌஃபீக் செய்யா அல்லாஹ்.